வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இன்று இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயத்துல வந்து சுவிட்சர்லாந்து வருமானம் ஈட்டுறது வந்து எல்லாருக்குமே தெரியும். என்னன்னா சுவிட்சர்லாந்து வந்து ஒரு ஹை லெவல் வருமானம் ஈட்டுறதுல ஒரு நாடு. அந்த வகையில் வந்து சுவிட்சர்லாந்துல சில மாநிலங்களுக்கு டிராஃபிக் கேமரா மூலமும் மிகப்பெரிய வருமானங்கள் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில முதலிடத்தை பிடிச்ச மூன்று கேமரான்ற இடத்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். அதோட சேர்ந்து இந்த டிராஃபிக் ரூல்ஸ்ல வந்து என்ன மாதிரி எவ்வளவு கூட நீங்க ஓடினா எவ்வளவு ஃபைன் வரும், அதே மாதிரி ரெட் லைட்ல போனா எவ்வளவு ஃபைன் வரும், எந்த ரோட்ல எவ்வளவு ஃபைன் வரும் என்றதை பற்றி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னால நிறைய பேர் வந்து எங்களோட சேனலை வந்து பாக்குறீங்கன்றது தெரியுது. ஆனா என்ன பிரச்சனையோ என்ன நடந்ததோ தெரியல, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ற மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வீதமானாக சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை வந்து உங்களுக்கு வழங்க எங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது திருப்தியா இருக்கும். ஸோ அந்த வகையில கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சுவிட்சர்லாந்து வந்து ஒரு பணக்கார நாடுன்னு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு எவ்வளவு பணக்கார நாடா இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து மக்களிடமிருந்தும் வந்து காசை வந்து நிறைய வேண்டுறாங்க. ஒரு விதத்துல வந்து டாக்ஸா வேண்டுறாங்க, ஒரு விதத்துல வந்து இன்சூரன்ஸ் என்ற பேர்ல வேண்டுறாங்க. அதே மாதிரி இந்த கேமராக்கள், டிராபிக் கேமராக்கள் மூலம், அதாவது வந்து அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அந்த டிராபிக் கேமரா அந்த ஃபைன் சிஸ்டத்தை வந்து கூடுதலா வைக்காவிட்டால் நிறைய வந்து ஆக்சிடென்ட் அதில் நடக்கும். அந்த வகையில வந்து இங்க வந்து ஆக்சிடென்ட் அதில் நடக்கிற எல்லாம் வந்து பல குறைவு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து இந்த கேமராக்கள் மூலம் வந்து பயத்தாலேயே விரட்டி வச்சுக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கேமரால வந்து ஒரு கேமரால வந்து உங்களுக்கு போட்டோ அடிச்சாலோ அதுக்கான தொகை வந்து அதிகமா இருக்கிற பட்சத்துல வந்து எல்லாருமே அவதானமாக இங்க வந்து வாகனங்களை செலுத்துவாங்க. அந்த வகையில வந்து சுவிட்சர்லாந்து வந்து நல்ல ஒரு சிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்க வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு மக்கள் வந்து அன்றாடம் கூட புழங்குற நகரமான சூரிச் சிட்டில வந்து மூன்று கேமராக்கள் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கணும். அதாவது வந்து முதலாவது இடம், ரெண்டாவது இடம், மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கணும். மூன்றாவது இடத்தை பிடிச்ச கேமரா வந்து ஒரு வருடத்துக்கு சராசரியா one point two million Swiss பிராங்கை வந்து ஃபைனா சம்பாதிக்குது. ஒரு வேலையாலோ இல்லாட்டி ஒரு பத்து வேலையாக்களை வச்சு சம்பாதிக்கிற ஒரு தொகையை ஒரு தனி கேமரா வந்து சம்பாதிக்குது ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் மூன்றாவது இடம். ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிற கேமரா அதே சூரிச் நகரத்துல வந்து one point seven million francs வந்து சம்பாதிக்குது ஒரு வருஷத்துக்கு. சம்பாதிக்கிறன்னு சொல்ல இயலாது, தண்ட பணமா வந்து ஆக்களுக்கு அறவிடுது அவை செய்த குற்றத்துக்காண்டி. அது வந்து ரெட் லைட்ல போயிருப்பினம், இல்லாட்டா வந்து ஸ்பீடா போயிருப்பினம், அப்படியான இதுகளுக்காண்டி அடிச்ச கேமரா ரெண்டாவது இடம் வந்து ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் வந்து சம்பாதிக்குது வருஷத்துக்கு. அந்த வகையில பார்க்க முதலிடத்தை பிடிச்ச கேமரா சுவிட்சர்லாந்துல, அதுவும் சூரிச்லான் இருக்குது, அதுவும் சூரிச் பானவுக்கு பக்கத்திலேயே இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு two point six million francs வந்து வருஷத்துக்கு சம்பாதிச்சுக்கு அந்த ஒரு தனி கேமரா மட்டும். ஆக மொத்தத்துல இந்த மூன்று கேமராக்களால மட்டும் வந்த தொகையை கிட்டத்தட்ட ஆறு மில்லியனுக்கு மேல ஒரு வருடத்துக்கு கண்டோன் சூரிச்சுக்கு. ஆனா இதுதான் முதலிடத்தை பெற்ற கண்டோனான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இதை விடவும் கூடுதலாக பெற்றிருக்கிற கண்டோன்களும் இருக்குது. அந்த வகையில வந்து இப்ப சராசரியா அன்னளவா பாக்க வந்து முதலிடத்தை பிடிச்ச கண்டோன் எதுன்னு பாத்தீங்கன்னா கண்டோன் விண்டத்தூரம் வந்து இருக்குது. அது எவ்வளவு தொகையை சம்பாதிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த டிராபிக் கேமராக்கள் மூலம் வருஷத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பிராங்க்ஸை வந்து வருஷத்துக்கு சம்பாதிச்சிருக்குது டிராபிக் கேமராக்கள் மூலம். இப்படி சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒவ்வொரு கண்டோன்களும் இந்த டிராபிக் கேமராக்கள் மூலமே நிறைய தொகையை சம்பாதிச்சு கொண்டு இருக்கணும். இதற்கெல்லாம் காரணம் யாரு? மக்களாகிய நாங்கள் தான். நாங்கள் வந்து வாகனம் ஓட்டும் போது வாகன விதிகளை மீறுதல், மற்றது சிக்னல்ல நிக்காம போறது, அப்படியான பிரச்சனையால தான் வந்து இவ்வளவு ஃபைன்களை வந்து கண்டோன்கள் சம்பாதிச்சு கொண்டிருக்கணும். வருமானமா இருக்கு அவைக்கு ஒரு. ஸோ அதை வந்து யார் நாங்கள் என்ன செய்யணும்? நாங்க தான் கவனமா ஓடணும். இந்த வாகன விதிமீறலுக்கான செலவுகள், அதாவது வந்து எவ்வளவு எவ்வளவு ஃபைன்கள் வரப்போகுது, எவ்வளவு கூட ஓடினா எவ்வளவு ஃபைன் வரும்ன்ற டீட்டெயில தான் பார்க்க போறோம். பார்க்க போற ரூல்ஸ்ல வந்து எல்லாத்தையுமே பார்க்காம மெயினா உங்களுக்கு தெரியாம சில விஷயங்கள் இருக்குமல்ல, அதைத்தான் இந்த விஷயத்துல பார்க்க போறோம். அதாவது வந்து நீங்க ரெட் லைட்ல நிக்காம எடுத்துட்டு போனீங்கன்னா கேமரா அடிக்க வந்து இருநூற்றி ஐம்பது பிராங்க் வந்து உங்களுக்கு தண்டப்பணமா வரும். மற்றது வந்து நீங்க வாகனத்துல போய்க்க லைசன்ஸை நீங்க விட்டுட்டு வீட்டை மறந்துட்டு போனா குறைந்தபட்சம் இருபது பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா அவை அறவிடலாம். மற்றது ஒரு இடத்தை வந்து நீங்க காரை பார்க் பண்ணிருக்கீங்க, பார்க்கிங் டைம் முடிஞ்சுது, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமான பட்சத்துல வந்து நாற்பது பிராங்கை வந்து அவை உங்களுக்கு தண்டப்பணமா அறவிடலாம். மற்றது இதுதான் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கார்ல போய்க்க போன் பாவிச்சீங்கன்னா அதுவும் ஹேண்ட் ஃப்ரீ மூட்ல இல்லாம, ஹேண்ட் ஃப்ரீல விட்டு நீங்க பேசிக்கொண்டு போகலாம், அது பிரச்சனை இல்லை. ஹேண்ட் ஃப்ரீ மூட் இல்லாம கையிலேயே வச்சு போன் பாவிச்சீங்கன்னா நூறு பிராங்க் வந்து தண்டப்படமா அறவிடலாம். மற்றது வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு டிராபிக்ல நிற்கும் போது நீங்க போய்கொண்டிருக்கீங்க, சேப்ரா கோட்ல, அதாவது பாதசாரிகள் கடவையில வந்து நீங்க காரை நிப்பாட்டினா எண்பது பிராங்க் வந்து உங்களுக்கு தண்டப்பணம். நீங்க கண்டிப்பா வந்து பாதசாரிகள் கடவைக்கு முன்னாடியே வந்து காரை நிப்பாட்டிடணும். அங்க நீங்க நகர முடியவில்லை என்று சொன்னால், நீங்க அப்படி இல்லைன்னு சொல்லி பாதசாரிகள் கடவையில நிப்பாட்டினீங்கன்னா எண்பது பிராங்க் தண்டப்பணமா வரும். அதுலயும் வந்து ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாதசாரிகள் கடவையில நிக்க ஆட்கள் அதால நடந்து போய்க்கல, அவையால நடந்து போக முடியலன்னு சொன்னா நூற்றி நாற்பது பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா வரும். அதையும் வந்து நீங்க கவனத்துல கொள்ளணும். ஏனென்றா வாகனங்கள் ஓடும் போது பாதசாரிகள் கடவையில கவனிச்சு ஓடணும். ஏனென்றா அதனாலேயும் பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்திருக்குது. அதுல ஒரு நீங்க ஒரு ஆக்சிடென்ட் செய்யும் போது வந்து பல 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 மடங்கு காசை வந்து நீங்க செலவழிக்க வேண்டி வரும். ஸோ நீங்க அதுல மிக கவனமா இருக்கணும். மற்றது வந்து இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு சாதாரண பிழைதான். ஆனா இதுக்கு கூட ஃபைன் பண்ணலாம் என்று சொல்லி நீங்க நினைச்சு கூட இருந்திருக்க மாட்டீங்க. அந்த வகையில என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ரயில்வே கிராசிங்ல நீங்க நிக்க மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்க அப்படி இல்லாம ரன்ல வச்சிருந்தீங்கன்னா அறுபது பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா வந்து போலீஸ்காரர் வந்து அறவிடலாம். அந்த இடத்துல இப்ப போலீஸ் வந்துச்சுன்னா நீங்க மோட்டர் நிப்பாட்ட சொல்லி இருக்கிற இடத்த நிப்பாட்டாம இருந்தீங்கன்னா அறுபது பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா வந்து அறவிடலாம். மற்றது பாத்தீங்கன்னா இளம் சமுதாயங்கள் தெரிஞ்சே செய்யற பிழைதான் இது. அது என்ன பிழை என்று பாத்தீங்கன்னா, நீங்கள் ஹைவேல போய்க்கல வலதுபுறமாக முன்னோக்கி போதல், அதாவது வந்து வலதுபுறமா நீங்க ஓவர்டேக் பண்ணி போறத போலீஸ் பார்த்துட்டா இருநூற்றி ஐம்பது பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா அந்த இடத்துலயே அறவிடலாம். மற்றது வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த ஹைவே ஸ்டிக்கர் சுவிட்சர்லாந்துக்கே அது ஸ்பெஷலானது. ஹைவே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கணும், அல்லாட்டி ஈவினியத்தை என்று சொல்லி அதை டிஜிட்டல் மயமா உங்களோட நம்பருக்கே நீங்க எடுத்திருக்கலாம். அந்த ஹைவே ஸ்டிக்கர் இல்லாத பட்சத்துல அது ஹைவே ஸ்டிக்கரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது பிராங்க் தான் வரப்போகுது. ஆனா அது இல்லாம நீங்க ஹைவேல போனீங்கன்னா இருநூறு பிராங்க் உங்களுக்கு தண்டப்பணமா வந்து அறவிடலாம். சோ இப்படியான சில சில ஸ்பெஷல் ரூல்ஸ் வந்து சுவிட்சர்லாந்துல இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வந்து தெளிவாக பார்க்கலாது, ஏன்னா சின்ன ஒரு வீடியோவில் பார்க்க அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாது. ஸோ நம்ம வந்து உங்களுக்கு மெயினாக சொல்ல வந்தது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா பற்றி தான் சொல்ல வந்தேன். மூன்றே மூன்று கேமரா வந்து வருஷத்துக்கு ஆறு மில்லியன் பிராங்க் உழைக்குதுண்டா. இந்த காசு யாருட? மக்களோட காசு. ஸோ நாங்கள் செய்யற பிள்ளையால வந்து இந்த இவ்வளோ காசும் சும்மா போய் கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் வந்து வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். ரோட்டில் இருக்கிற விதிகள், வாகன விதிகளை வந்து நெடுஞ்சாலை விதிகள் இல்லாட்டி வீதி விதிகளை வந்து நாங்கள் கண்டிப்பாக மதிக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாகனம் ஓடினோம்டா எங்களுக்கும் செலவு கிடையாது, கண்டவனுக்கு கொஞ்சம் லொஸ் ஆயிடும், அவங்களுக்கு வருமானம் கிடையாது. ஸோ இதை போன்ற சுவாரஸ்யமான செய்தியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.